அந்தோணிசாமி முதலியாருங்கிற ஒருத்தனை அவன் தான் கெட்டவன், அந்த சமூகம் இல்லை. அதுக்கு குரு அப்படின்னு பேர் வச்சு அவன் வீட்டில் அந்த கொடூரமான காவல்துறை அதிகாரி பின்னாடி அக்னி குண்டத்தை மாட்டி தப்புன்னு சொல்லி கதறும் போது கூட என்ன எகத்தால என்ன திமிரு ஞானவேலுக்கு. யார் மனதாவது புண்பட்டு ஏ உன்னை பார்த்து நாங்கள் இப்படி பதறோம் கதறோம்னு சொல்லும் போது கூட நீ என்ன படைப்பாளி? யார் மனதாவது புண்பட்டு இருந்தால் நாங்கள் வருத்தப்பட்டு, யார் மனசு ரோட்டில் போகிறோம் வரோனா? அதுக்கப்புறம் சூர்யா ஒரு அறிக்கை விடுறாரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு, நீங்கள் விடலாம், தப்பில்லை, யாரை வேணாலும் எதிர்க்கலாம், அது உங்கள் உரிமை. நீங்கள் வந்து இங்கெல்லாம் சினிமாவில் அரசியல் பேசக்கூடாது, நீங்கள் சினிமாவில் அரசியல் பேசக்கூடாது, ரைட்டு. அரசியலுக்கு சினிமா வந்து பேசலாமா? இப்படி ஒரு ஈனத்தனமான வேலையை செஞ்சு அதில் வர்ற காசுல தான் சோறு திங்கணும்னா அது இல்லை வாழ்க்கை. நான் சிவக்குமார் சார் எப்பவுமே இன்னைக்கு இல்லை என்னைக்கும் மதிப்பேன். ஆனால் நீங்கள் வந்து ஞானவேல் அவர்கள் செஞ்சது தப்புன்னு நீங்கள் உங்கள் வயசுக்கு சொல்லாதது எனக்கு வருத்தம் தான்.
அந்த 1000 கோடி வஞ்சியில் வேண்டிய மேட்டர் இல்ல புனையப்பட்டதா? அது மட்டும் கரெக்டாக சொல்லுங்க. ஏன்னா அம்மா பேர் சொல்றீங்க.
சரி சரி, இருங்க, அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறேன், இருங்க.
சார் 100 கோடி
100 கோடி அப்போ 1000 கோடி இல்லை. உங்களுக்கு என்ன சந்தேகம் அதில்? ஏங்க அம்மாங்கிற மேடம்ங்கிற இதுக்கு மேலே உங்களுக்கு சந்தேகம் தேவையா?
இல்ல, அது ஒரு உண்மையா புனையப்படுத்த மட்டும் கேட்கிறேன்.
ஏங்க உண்மையா உண்மை இல்லைன்னா விடுவாங்களா?
உண்மையா உண்மைன்னு சொல்லிட்டு போங்க.
எல்லா மக்களும் ஒண்ணு சேர்ந்தாதான் நம்ம நாட்டை மீட்க முடியும், வரலாற்றை மீட்க முடியும்னு சொன்னீங்க.
தண்ணி கொடுங்க.
அது உண்மை, 100% உண்மை.
ம் ம்
ஆனா இன்னைக்கு சில பேர் படம் எடுக்கும்போது சுயசாதி பெருமை பேசிட்டு பிற சாதியை குறை சொல்லி எடுக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
நான் ஒன்று கேட்குறேன், என் படைப்பில் நீங்கள் பார்த்தீங்களா? இல்லை இல்லை, நான் படைப்பு எடுத்தது என்னை எடுக்க தூண்டுனது நான் நேரடியாக சொல்லியிருக்கேன். ஏற்கனவே இதே அரங்கத்தில் சொல்லியிருக்கேன். என்னுடைய சந்தனக்காடு படைப்பை போட்டு சொல்லியிருக்கேன், செந்தமிழ் நாடுன்னு. நான் சந்தனக்காடு எடுக்கும்போது தேவாரம் என்ன சமூகம்னு சொல்லலை. நீங்கள் வந்து விஜயகுமார் இந்த இனத்துக்காரன்னு சொல்ல, மலையாளின்னு சொல்ல, அவங்கவுங்களாம் என்ன தவறு செஞ்சாங்களோ அதை மட்டும் தான் சொன்னேன். ஆனால் காடுவெட்டி குரு அவர்களை இன்னைக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒன்று உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் அழுதுருக்கலாம், எனக்கு தெரியும். 60லேருந்து 70% உங்கள் கண்ணீர் கலங்கி கன்னத்தில் கூட இறங்கியிருக்கலாம். 60% மேலே இந்த படைப்பை பார்த்துட்டு. அப்படிப்பட்ட ஒரு ஆளை ஒரு வேற ஒரு சமூகத்தை சார்ந்தவன் ஜெய்பீம்ங்கிற படத்தில் அந்தோணிசாமின்னு ஒரு ஆளை அவர் சமூகம் சொல்லணும்னா அந்த சமூகத்தை ஒருபோதும் எந்த சமூகத்தையும் நான் என்னுடைய உறவு குடியாக என்னுடைய சகோதர குடியாக பார்க்குறேன். அந்தோணிசாமி முதலியாருங்கிற ஒருத்தனை அவன் தான் கெட்டவன், அந்த சமூகம் இல்லை. அதுக்கு குரு அப்படின்னு பேர் வச்சு அவன் வீட்டில் அந்த கொடூரமான காவல்துறை அதிகாரிக்கு பின்னாடி அக்னி குண்டத்தை மாட்டி தப்புன்னு சொல்லி கதறும் போது கூட என்ன எகத்தால என்ன திமிரு ஞானவேலுக்கு. அதுக்கு எவ்வளோ பெரிய சப்போர்ட் ஐயா சிவகுமார் அவர்கள் குடும்பம். சரி, இதெல்லாம் நடந்தது. நான் தான் சொன்னேன், நீங்க வந்து இப்படி பண்ணிட்டு போயிருவீங்க, ஆனால் அருகருக காலங்காலமாக வாழ்கிற வன்னியர்களும் பட்டியல் சமூகத்தவர்களும் இன்னைக்கு வந்து முகநூல் நிறைய கருத்தை கசப்பானதை விதைச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை என்னால் பார்க்க முடியல, தனிப்பட்ட முறையில் என்னால் பார்க்க முடியல. ஏன்னா என்னுடைய தந்தை 45 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஊர் ஓரத்தில் ஊருக்குள்ள இடம் கொடுத்து வீடு கட்டிங்கன்னு சொல்லி எங்கள் குடும்பத்தை தள்ளி வச்சு என்னைய தீண்டத்தகாத மாதிரி பார்த்த அந்த நிலையிலிருந்து நான் வந்து இந்த சமூகத்துக்காக நின்று போராடிட்டு இருக்கேன். நான் சொல்கிறேன், வேணாயா, ஒரு வருத்தம் தெரிவிங்க, வருத்தம் கூட வேணாம், அந்த பேரை எடுங்க, அந்த அக்னி குண்டத்தை எடுங்க, அந்த குருங்கிறத வாத்தி வேற ஏதாவது பண்ணுங்க. கெஞ்சின கதர்ன. ஆனால் என் மீது சுமத்தப்பட்டது என்ன? ஈவு இரக்கமற்ற முறையில் எல்லாருக்கும் நின்னவனை என்னை ஒரு வெறி பிடிச்சவனா மாற்றி இந்த சமூகத்து முன்னாடி காயப்படுத்தணும்னு நினைச்சாங்க. இதோட நின்று இருந்தாலும் கூட கருமம் எப்படியாவது போகட்டும், இந்த நேர்மையற்ற கூட்டத்துக்கு என்னைக்காவது ஒரு நாளைக்கு இதுக்கான பதிலும் பதிலடியும் ஏதாவது ஒரு ரூபத்தில் கிடைக்கும்னு விட்டேன். ஆனால் ஞானவேல் அவர்களுக்கு நண்பரும் எனக்கும் நண்பருமான ஒரு பத்திரிகையாளர் கேட்கும்போது, ஏன் இப்படி பண்ணீங்க, கௌதமன் கேட்டதில் என்ன தப்புன்னு கேட்க நகரில் அவர் அலுவலகத்து பக்கத்தில் ஒரு டீ கடையில் நின்று கேட்கும்போது அவருக்கு தெரியும் யாருலாம். கேட்கும்போது உங்கள் கௌதமன் தான் வீரப்பனை, ஒரு கொலகாரன் கொள்ளக்காரன் வீரப்பனை எடுத்தார, ஏன் தாதா ரவுடி அவன் குரு அவன் வேணா உங்கள் கௌதமனை எடுக்க சொல்லுங்க. அப்போ நேர்மையற்ற ஒருவன். நீங்கள் இப்பவும் சொல்கிறேன், ஜெய்பீம் ஒரு அற்புதமான படைப்பு. ஏன்னா படைப்பை ரசிப்பவன் நான், குழந்தை மனதோட தாய் மனதோட. ஆனால் உங்கள் பணம் ஓடணும், உங்களுக்கு பணம் வரணும் அப்படின்னு ரத்தம் குடிக்கிற இந்த குரூர எண்ணத்தோட அதில் படைக்கப்பட்டது மட்டும் இல்லை, அவர்கள் கதறி கோரிக்கை வச்ச போது அல்லது அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்த போது ஆடு மாடு மேலே காலு பட்டா கூட தொட்டு கும்பிடுவான் மனுஷன், அவன் மனுஷன். சொல்லும்போது யார் மனதாவது இதுக்கு சூர்யா காரணம் இல்லை. அவர் சொல்றார், சூர்யா காரணம் இல்லை, நாங்கள் தான் வச்சோம். யார் மனதாவது புண்பட்டு ஏ உன்னை பார்த்து நாங்கள் இப்படி பதறோம் கதறோம்னு சொல்லும்போது கூட நீ என்ன படைப்பாளி, உனக்கு என்ன அறிவு, அப்பதானே நீ யார், என்ன மொழி, நீ இந்த மண்ணுக்கு சம்பந்தம் உள்ளவனான்னு ஏன் தோண்டி ஆராய பார்க்கிறோம்? எல்லை தாண்டி வந்து படைப்பு செய்யலாம், எல்லாருக்கும் சுதந்திரம் உண்டு, இங்க எவனும் தடுக்க முடியாது. ஆனா எல்லை தாண்டி வந்து என்னுடைய ஒரு பாரம்பரியமான ஒரு மரபு சார்ந்த 50,000 ஆண்டுகள் வரலாறு கொண்ட என் மண்ணில் கலவரம் செய்யறதுக்கு எவனுக்கு உரிமை இருக்கு?
யார் மனதாவது புண்பட்டிருந்தால் நாங்கள் வருத்தப்பட்டு, யார் மனசு ரோட்டில் போகிறோம் வரோனா? இந்த மண்ணுக்காக சண்டை போட்டு செத்த கூட்டம் மறுபடியும் இந்த கூட்டம். எனக்கு எந்த கவலையும் இல்லை. நான் ஏதோ அந்த சமூகத்தில் பிறந்தேன், அதுக்காக நான் சண்டை போடுறேன்னு நினச்சிருக்கலாம். உள்ள ஆய்ந்து பார்க்கணும். ஒரு பெரும் சமூகம், எண்ணிக்கையில் பெருங்குடி, நீ அவனை கருத்தியில் அடிச்சுட்டா நாளைக்கு ஒரு அத்துமீறி உள்ள வரும்போது, இந்த இனத்துக்கான பேரழிவு உள்ள வரும்போது அவனை எப்படி கூப்பிட முடியும்? அவன் எப்படி வந்து நிற்பான்? ஏன்னா எல்லாரும் எங்களை அடிக்கிறீங்களாடா ஜாதி வெறி ஜாதி வெறின்னு, நாங்கள் எதுக்குடா வரணும் சாவுங்கடான்னு சொன்னா அவன் மட்டுமா? 5 பேர் கொண்ட குறவர் குடியாக இருந்தாலும் அவனும் இந்த மண்ணுக்காக நிற்கணும். அப்ப இப்படி அடிக்கும்போது எல்லாரும் வேடிக்கை பார்க்கும்போது எல்லாத்துக்கும் நியாயம் கேட்டுவேன். நான் அதுக்கு போய் நின்னே ஆகணும். அதான் அறம். அதுல நிக்கணும்னா இல்ல இல்ல நான் போய் நின்னா என்ன சாதி வெறி, டேய் சொன்னா சொல்லிட்டு போங்கடா, என் மண்ணை காக்க எனக்கு என்னென்ன வழி இருக்கோ, எதுக்கு நான் கத்திப்பாறால நிக்கணும்? எதுக்கு 17 நாள் அக்னி வெயில்ல நான் எதுக்கு சிறையில் இருக்கணும்? எதுக்கு அவனியாபுரத்துக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? நான் மாடு வச்சிருக்கேனா? ஏன் வாடி வாசல்ல ரத்தம் சிந்தணும்? அதுக்கப்புறம் சூர்யா ஒரு அறிக்கை விடுறாரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு, நீங்க விடலாம், தப்பில்லை, யாரை வேணாலும் எதிர்க்கலாம், அது உங்க உரிமை. நீங்க வந்து இங்கெல்லாம் சினிமாவில் அரசியல் பேசக்கூடாது, நீங்க சினிமாவில் அரசியல் பேசக்கூடாது, ரைட்டு. அரசியலுக்கு சினிமா வந்து பேசலாமா? இப்போ என்ன நேர்மை? எதுக்கு சொல்றேன்னா, மறுபடியும் நீங்கள்லாம் எங்களுடைய எதிரின்னுலாம் நான் நினைக்கவே இல்லை. ஆனால் என் மண்ணுக்கு எதிரியாக இருந்தாலும் எமனாக இருந்தாலும் நான் விட மாட்டேன். அப்ப இவ்வளவு காசு பணத்தோட இருந்து இப்படி ஒரு ஈனத்தனமான வேலையை செஞ்சு அதுல வர்ற காசுல தான் சோறு திங்கணும்னா அது இல்லை வாழ்க்கை. 18 வருஷத்துக்கு முன்னாடியே சந்தனக்காடு பண்ணும்போது நாங்கள் இப்படி தாண்டா இருந்தோம். இப்போ நீ எவ்வளவு தூரம் எங்களை எட்டி மிதிச்சு நீ காயப்படுத்தி கரைப்படுத்தினாலும் நாங்கள் அறத்தோட தான் நின்று படைப்பு செய்வோம். ஏன்னா இந்த மண்ணை காக்க இந்த மண்ணில் இருக்க பிறந்தவன் அத்தனை பேரும் தேவை. அவனுக்குள்ள இருக்கிற உணர்வை குறைச்சிட்டா ஜல்லிக்கட்டு மாதிரி எல்லாரும் நினைக்கலாம், ஜல்லிக்கட்டு தைப்புரட்சி நடக்கும்னு தான் நான் சாகணும்னு முடிவு பண்ணி தான் அவனே அப்புறம் போனது. ஆக இனியாவது திருந்துங்க. நீங்கள் உங்களுக்கு ஆயுதம் கிடைச்சிருச்சு, ஒரு கேமரா கிடைச்சிருச்சுங்கிறதுக்காக கலவரத்தை மூட்டாதீங்க. கொஞ்சம், ரொம்பலாம் வேணாம், கொஞ்சமாக தாய்மை உணர்வோட இந்த மண்ணில் சாதி வெறியை விதைக்காம இந்த மண்ணை மக்களை பண்படுத்த படைப்பு செய்யுங்க. யாரெல்லாம் உரைக்குதோ, யாரெல்லாம் மறுபடியும் என்னை எதிர்த்து எழுதுறீங்களோ எழுதுங்க, ஒரு நொடி யோசிச்சு எழுதுங்க. என்னை காயப்படுத்துறதுனால ஒரு காலமும் செஞ்சிட மாட்டேன். ஏன்னா அவமரியாதையும் காயங்களும் தேவைப்பட்ட மரணமும் கிடைக்கும்னு முடிவு பண்ணி தான், அல்லது அதுதான் நம்ம சந்திக்கிற இறுதி இடமாக இருக்கும்னு போய் நின்று படைப்பு களத்திலையும் தரையில் இந்த இனத்துக்கான உரிமை போராட்டத்தில் நிற்கிறப்ப எனக்கு ஒன்றும் இல்லை, திருந்த வேண்டியவர்கள் திருந்திக்கிங்கிறது தான்.
ஒரே ஒரு விஷயம், ஒரே விஷயம்.
இந்த படத்துல ஃபுல்லா நீங்க இந்த படத்துல உங்க கதாபாத்திரமும் சரி, உங்களுடைய ஃபைட்டு மற்ற விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போதும் சரி, ஒரு கேப்டன் விஜயகாந்த் ஒரு மினியேச்சர் வெர்ஷன் பார்த்த மாதிரி இருந்தது, திருப்பி வர மாதிரி இருந்தது. நீங்க தொடர்ந்து இந்த மாதிரி இதுக்கு அப்பாற்பட்ட தொடர்ந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஆக்டரா நீங்க வருவீங்களா?
அது உங்களுக்கு நல்லா இருந்ததா?
நல்லா இருந்தது.
சரி, நன்றி. ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் யாரை பார்த்து வரீங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஜெயகாந்தன் அவர்கள் எழுத்தை பார்த்து தான் எனக்கு எழுதணும், கதைகள் படைக்கணும்னு தோணுச்சு. எங்கள் அப்பா ஒரு கம்யூனிஸ்ட், தோழர் தமிழரசன் புலவர் கலியபெருமாள் யாருன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த மண்ணுக்காக, இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடி இந்த மண்ணில் ரத்தம் சிந்தி உயிர் விட்டவர்கள். அவருடைய உயிர் நண்பர் எங்கள் அப்பா. அப்போ அந்த வழி வந்தவன் நான். இப்போ 9வது வரைக்குமே நான் சினிமா பார்த்ததில்லை. சிவப்பு மல்லிங்கிற ஒரு படம் வந்தபோது நம்ம கருத்துள்ள படைப்பு வருதுன்னு வான்னு கூட்டிகிட்டு போனார். அதுக்கு முன்னாடி திரை தெரியாது, காட்சி என்னன்னு தெரியாது. போய் நின்னா விஜயகாந்தனுடைய கருத்த முகம், செவந்த கண்கள், அந்த தப்பு அடிச்சு எரிமலை எப்படி பொறுக்கும் நெருப்புக்கு இன்னமா உறக்கம் அப்படின்னு அந்த பாடும்போது பார்த்ததுல அப்படியே கண்ணு வழியாக இறங்குனதுதான். அப்படியே படிப்படியாக நகரத்துக்கு வந்து படிக்க ஆரம்பிச்சும் போது சினிமாவுக்கு போயிடணும் அப்படின்னு தோணுச்சு. அப்படி வந்தது தான். ஆக விஜயகாந்தை பார்த்து நடிக்க வந்ததுனால அந்த பாதிப்பு இயல்பாகவே இருக்குங்கிறதா, அது உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறது எனக்கு மகிழ்ச்சி. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், 75% மிக முக்கியமான தூண்டுதல் ஞானவேல் அவர்களும். நான் சிவகுமார் சார் எப்பவுமே இன்னைக்கு இல்லை என்னைக்கும் மதிப்பேன். ஆனால் நீங்கள் வந்து ஞானவேல் அவர்கள் செஞ்சது தப்புன்னு நீங்கள் உங்கள் வயசுக்கு சொல்லாதது எனக்கு வருத்தம் தான். ஏன்னா நானே அவருக்கு குறுஞ்செய்தி அனுப்புனேன், மருத்துவர் ராமதாஸ் ஐயாவை சந்திங்க, இது வந்து ரெண்டு சமூகத்துக்குள்ள பெரிய சிக்கலாகுதுன்னு குறுஞ்செய்தி அனுப்பி கூட ராமதாஸ் ஐயா மழை அன்னைக்கு அந்த நாளில் அவர் சந்திக்கலாம்னு இவர் தயாராக இருந்தார் ராமதாஸ் ஐயா. ஆனால் அவர் பதிலே சொல்ல, அப்போ கூட இவர் சொன்னார், அலைபேசியில் வர சொல்லுங்க எதுக்கு அப்படின்னு மருத்துவர் சொன்னார். அப்போதும் வரல. ஆக இந்த தகிப்புல அந்த படைப்பினுடைய லாபம் பார்க்கணும்னு நின்ன நிலை இருக்குல்ல, அதனை தொடர்ந்து அவர்கள் நடந்துகிட்ட முறை இருக்குல்ல, அதுதான் மிக முக்கியமானது.
19ஆம் தேதி நீலம் ப்ரொடக்ஷன் படமும் வருது, உங்க படமும் வருது. எத்தனை தேட்டரு அவங்களுக்கு வழி விட போறீங்க?
அதாவது வழி விடுற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை. சகோதரன் அதியன் ஆதிரையன் ஜெயிக்கணும்னு நான் மனமாற வாழ்த்துறேன். ஏன்னா அதியன் ஆதிரையும் ஒரு மண்ணுக்கான உரிமை பேசுகிற படைப்பை தான் எடுத்திருக்காரு. அதனால் நீலம் ப்ரொடக்ஷனும் வெற்றி அடையணும், இந்த மண்ணுக்கான படைப்பை செய்யணும், கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் சில விஷயங்களை பண்ணணும்னு தான் நான் சொல்லிக்கிறேன். அதனால் மண்ணுக்காக படைப்பெடுப்பவர்கள் அத்தனை பேரும் வெல்லணுங்கிறது தான்.
இறுதி காட்சியில வந்து அவருடைய
அப்புறம் இருங்க இருங்க. அதாவது அந்த லீ மேஜிக் பழைய 4 ஃப்ரேம்ஸ் குட் லக், அதில் அண்ணன் சீமான் அவர்கள் படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வைரமுத்து அவர்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் எல்லாரும் அங்கே வரணும். ஒன்றும் இல்லை, இதை தொடர்ந்து நான் தமிழரசன் வரலாறு எடுக்க போகிறேன், அண்ணன் மேதகு பிரபாகரன் அவர்கள் வரலாறு எடுக்க போகிறேன். இந்த மண்ணுக்கான உரிமை மீட்க ஒரு நெருப்பு திறவுகளாக அந்த படைப்புகள்லாம் இருக்கும். உங்களோட நானும் என்னோட நீங்களும் இந்த மண்ணுக்காக நாமளும் நிற்கிற நிலை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். பெரு நெகிழ்வோட உங்கள்கிட்ட இருந்து நான் வந்து நன்றியோட விடைபெறேன். நன்றி.